குட்டி சொகுசு குட்டிக்கு பசி வந்துருச்சு. போய் மழையில் நனைஞ்சிட்டு வந்தது. தொடச்சி விட்டு மூஞ்சியை பாருங்கள், எங்கேயோ வண்டி கறியை போயிட்டு வந்தது. கரெக்டாக ஐப்ரோ போட்ட மாதிரி மண்டையை காட்டு. டேய் டேய், மூஞ்சியை காட்டுறா. டேய் தம்பி, டேய் மூஞ்சியை காட்டு. இங்கே பாரு, டேய் இங்கே பாரு. இப்போ மட்டும் பார்க்க மாட்டான், சும்மா நேரத்தில் பார்ப்பான். மூஞ்சியில் கரெக்டாக ஐப்ரோ ப்ளக் பண்ண மாதிரி, ஐப்ரோ பென்சில் போட்ட மாதிரி ஏதோ கறி போயிட்டு வந்துருக்கு. ஏ சாமி, இங்கே காட்டு, மூஞ்ச காட்டு. காட்டா என்ன? ஏ அது ரோஸ்டா, ரோஸ் அக்கா வச்சிருந்த ரோஸ் பூ. மஞ்சள் கலரில் இருந்தால் உடனே சிக்கன் வந்துடுவியான். ஈரல் சாப்பிடு. ஏன் ஈரல் இன்னைக்கு வேண்டாமா? ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் உனக்கு பிடிக்கும்டா. ம், ஈரல் சாப்பிட்றீ ஊரல் பாண்டி. ம், இன்னைக்கு என்ன சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுது, பயவுள்ள சூப்பு குடிக்குது. ஏன் ஈரலுக்கு என்னாச்சு? நினச்சி நினச்சி ஒன்று ஒன்று சாப்பிடுவியா? ஆ சாப்பிடு, ஈரல் தான். அடங்கொய்யாலே. ஐயோ பெரிய சீனு. ஈரல் வேண்டாமாம்மா. ஈரல் இல்லாத அன்னைக்கு ஈரல் வேணுங்க. ஏய் அப்படி தான் சொல்லுவேன். அட்டி பிசுறு ஓட்டிடுவேன் பார்த்துக்கோ. ஆளே மண்டை சைஸையும் பாரு. சாப்பிட்டாலும் ஊர் சுத்த போகணும் அப்படிதானே? ஊர் சுற்றி ஒழுங்கா உட்காந்துக்கோ, ஒழுங்கா இரு. உன் மூஞ்சியை கேட்ட ஐப்ரோ மாதிரி பென்சில் வரைஞ்சிட்டு வந்துருக்குது பாருங்க. மூஞ்சியை பாருங்க, இங்கே வண்டி கறி போயிட்டு வந்துருக்குதே. போடா போகார போடா. இங்கே பாருங்க, பாருங்க இந்த கோடு இதெல்லாம் யாரா போட்டு விட்டா கோடு? உட்காரு கொஞ்சம் ஒழுங்கா, கொஞ்ச நேரம் உட்காந்து தூங்கிட்டு அந்த இருக்கிற ஈரலை தின்னுட்டு போ. அப்புறம் போ. என்ன மிரட்டுற? ஏய் சவுண்டு வெளியே வரக்கூடாது. மண்டை சைஸையும் பாருங்க, ஆளையும் மண்டையும். இதெல்லாம் ஹோட்டலா உனக்கு? வந்தால் சாப்பிடணும், உடனே கிளம்பணும், இதான் உனக்கு வேலையா? அட்டி பிசுறு ஓட்டிடுவேன் பார்த்துக்கோ, பிசுறு ஓட்டிடுவேன். அடி அட்டி பிசுறு ஓட்டிடுவேன். அடி தங்க பாருங்க, மண்டையை பாருங்க, ஒரு கோபத்தை பாருங்க. இங்க பாருங்க மண்டையை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே காட்டு, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு. இங்கே பாருங்க, இங்கே போய் இரு காட்டலாம்டா, இருறா, அட இருறா. இங்க பாருங்க, ஏதோ போய் ஐப்ரோ பென்சில் போட்ட மாதிரி எங்கேயோ கோடு போட்டு வந்துட்டியா கரெக்டாக. என்ன என்ன உன் ஃபேஸை, உன் திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்க, இங்கே கொஞ்சம் காட்டுங்க. காட்டுற தம்பி, ப்ளீஸ்டா தம்பி, ப்ளீஸ். சும்மா நேரத்தில் பாசு காட்டு, உனக்கு எல்லாம் தெரியுது. இங்கே பாருங்க, டேய் காட்டுறா, டேய் காட்டுற தம்பி. இங்கே பாருங்க, கண்ணு கட்ட தெரியுதா? இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா தம்பி? என்ன? ம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னென்ன இந்த சேட்டைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.